வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சொந்த நாட்டு மக்களையே குண்டு வீசிக் கொன்ற பாகிஸ்தான் விமானப்படை. அணு ஆயுத வரம்புகளை கடைபிடிப்போம், ரஷ்ய அதிபர் புடின். பாலஸ்தீனம் என்ற நாடு இருக்காது, உலக நாடுகளுக்கு நெதன்யாகு எச்சரிக்கை. இந்தியாவுடன் 4 போர்களை நடத்தினோம், ஆனால் அது மட்டும் பகல் கனவுதான், பாகிஸ்தான் பிரதமர். லெபனானில் நள்ளிரவில் இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதல், 3 குழந்தைகள் உட்பட 5 பேர் பலி.
இச்செய்திக்கு பிரதான அனுசரணை ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் சுவிஸ், டிசிடி வணிக வளாகம் இலங்கை, SKT Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ்.
தொடர்வென விரிவான செய்திகள். பாகிஸ்தான் விமானப்படை நடத்திய குண்டுவீச்சு தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 30 பேர் துடிதுடித்து பலியான சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று அதிகாலை 2 மணியளவில் பஷ்தூன் மக்கள் பெரும்பான்மையாக உள்ள மாட்ரோ தாரா கிராமத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் போர் விமானங்கள் 8 குண்டுகளை வீசி தாக்கின. இந்த தாக்குதலால் கிராமத்தின் பெரும்பகுதி அழிக்கப்பட்டதுடன் பலர் காயமடைந்தும் உள்ளனர். பாகிஸ்தான் விமானப்படை தாக்குதல் நடத்திய இந்த பகுதி ஆப்கான் எல்லையை ஒட்டிய மலைகளுக்கிடையே அமைந்துள்ளது. அண்மைய நாட்களாக ஆப்கான் எல்லையை ஒட்டிய பகுதிகளில் பயங்கரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல்களை பாகிஸ்தான் ராணுவம் தீவிரப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். சொந்த மக்கள் மீது விமானப்படை மூலம் வெடிகுண்டுகளை வீசியதற்கு பாகிஸ்தானுக்கு சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. அமெரிக்கா ரஷ்யா இடையிலான அணு ஆயுத ஒப்பந்தம் கடந்த பிப்ரவரி மாதத்துடன் முடிவடைந்தது. இருந்தபோதிலும் மேலும் ஒரு வருடத்திற்கு அணு ஆயுத வரம்புகளை கடைபிடிப்போம் என ரஷ்ய அதிபர் புடின் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த ஒப்பந்தம் முடிவுக்கு வருவது உலகளாவிய ஸ்திரத்தன்மைக்கு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அமெரிக்கா எங்களின் முன்மாதிரியை பின்பற்றி ஒப்பந்தத்தின் வரம்புகளை பின்பற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினருடன் நடைபெற்ற சந்திப்பின் போதே புடின் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதாக இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளன. இதற்காக இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா நாடுகளுக்கு பாலஸ்தீன அரசு நன்றி தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்புக்கு கண்டனம் தெரிவித்த இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில், பாலஸ்தீன நாடு இருக்காது, எங்கள் நாட்டின் மையப்பகுதியில் ஒரு பயங்கரவாத அரசை எங்கள் மீது திணிக்கும் சமீபத்திய முயற்சிக்கான பதில் நான் அமெரிக்காவில் இருந்து திரும்பிய பிறகு அளிக்கப்படும். அக்டோபர் 7 அன்று நடந்த கொடூரமான படுகொலைக்கு பிறகு பாலஸ்தீன அரசை அங்கீகரித்து வரும் தலைவர்களுக்கு நான் ஒன்றை கூறிக்கொள்கின்றேன். நீங்கள் பயங்கரவாதத்திற்கு மகத்தான பரிசை வழங்குகிறீர்கள், ஆனால் அது நடக்கப் போவதில்லை. ஜோர்டான் நதிக்கு மேற்கே பாலஸ்தீன அரசு இருக்காது. பல ஆண்டுகளாக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்து வரும் மிகப்பெரிய அழுத்தங்களுக்கு எதிராக அந்த பயங்கரவாத அரசு உருவாவதை நான் தடுத்திருக்கின்றேன். இதை நாங்கள் உறுதியுடனும் சாதுரியமான அரசியல் திறமையுடனும் செய்துள்ளோம். மேலும் ஜுதேயா மற்றும் சமாரியாவில் யூத குடியேற்றத்தை இரட்டிப்பாக்கியுள்ளோம். மேலும் இந்த பாதையில் நாங்கள் தொடர்ந்து செல்வோம் என்று தெரிவித்துள்ளார்.
காஷ்மீர் விவகாரத்தில் தீர்வு காணப்படாமல் இந்தியாவுடனான இயல்பான உறவு பகல் கனவாகவே இருக்கும் என பாகிஸ்தான் பிரதமர் ஷேபாஸ் ஷெரீப் கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக லண்டன் சென்றுள்ள ஷேபாஸ் ஷெரீப் வெளிநாடு வாழ் பாகிஸ்தானிடையே நடந்த கூட்டத்தில் பங்கேற்று பேசியுள்ளார். அப்போது இந்தியாவும் பாகிஸ்தானும் அண்டை நாடுகள், நாம் சேர்ந்து வாழ வேண்டும். ஆனால் காஷ்மீர் மக்களின் தியாகங்கள் வீணாகக் கூடாது. அவர்களின் ரத்தம் வீதிகளில் ஓடிக்கொண்டிருக்கும் வரை அமைதி சாத்தியமில்லை. இந்தியா ஒத்துழைப்புடன் செயற்படாமல் போர் மனப்பான்மையுடன் செயற்படுகிறது என தெரிவித்துள்ளார். மேலும் ஏப்ரல் 22 அன்று நடந்த பகல்காம் தாக்குதல் குறித்து சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த காலத்தில் இந்தியாவுடன் நடந்த 4 போர்களால் தங்கள் நாடு பில்லியன் கணக்கான டாலர்களை இழந்தது என்று குறிப்பிட்ட ஷேபாஸ் ஷெரீப், அந்த பணத்தை பாகிஸ்தான் மக்களின் வளர்ச்சி மற்றும் நலனுக்காக செலவழித்திருந்தால் நாடு அதிகம் வளர்ந்திருக்கும் என்று கூறியுள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், அன்புடனும் பரஸ்பர மரியாதையுடனும் வாழ வேண்டுமா அல்லது சண்டையிலேயே தொடர வேண்டுமா என்பது நம் கைகளில் தான் உள்ளது. காஷ்மீர் மற்றும் காசா ஆகிய 2 பிரச்சினைகளிலும் சர்வதேச சமூகம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். காசாவுக்கு எதிராக 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலில் 63,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பும் போரில் ஈடுபட்டது. லெபனான் நாட்டில் இருந்தபடி இஸ்ரேலை தாக்கியது. இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேல் பதிலடி தாக்குதலில் ஈடுபட்டது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவரான ஹசன் நஸ்ரல்லாவை பெய்ரூட் நகரில் வைத்து இஸ்ரேல் ராணுவம் கடந்த ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி தாக்குதல் நடத்தி கொன்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு நவம்பரில் அமெரிக்கா தலைமையில் லெபனான் மற்றும் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த சூழலில் லெபனான் நாட்டின் தெற்கே பின்ஃபெயில் நகர் மீது இஸ்ரேலின் ஆளில்லா விமானங்கள் நள்ளிரவு தொடங்கி கடுமையான தாக்குதலை நடத்தியுள்ளன. போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் உள்ள நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதுபற்றி லெபனானின் NNA என்ற அரசு ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில், ட்ரோன் தாக்குதலில் மோட்டார் சைக்கிள் வாகனம் ஒன்றும் சேதமடைந்தது, 2 பேர் காயமடைந்தனர் என தெரிவித்துள்ளது. இதில் 3 குழந்தைகள் உட்பட 5 பேர் பலியானார்கள். அவர்கள் செலின், கைதி மற்றும் அசீல் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அவர்களும் அவர்களுடைய தந்தையும் அமெரிக்க குடிமக்கள் ஆவர். இந்த தாக்குதலில் அவர்களுடைய தாயார் காயமடைந்துள்ளார். அந்நாட்டின் சபாநாயகர் நபி பெய்ரி இதனை உறுதி செய்துள்ளார். ஆனால் இஸ்ரேல் வெளியிட்ட செய்தியில் பொதுமக்களின் உயிரிழப்புகள் ஏற்பட்ட போதும் ஹிஸ்புல்லா அமைப்பின் உறுப்பினர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார் என தெரிவித்துள்ளது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம்.
தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.